கவி எழுதி என்ன பயன்? கவி எழுதி என்ன பயன்? கவிதை எழுதுவதால் காணும் பலன் என்ன? கவிதை எழுதுவதால் காணும் பலன் என்ன? கவிதை எழுதுவதால் காணும் வருமானம் என்ன? கவிதை சோறு போடாது, கவிதை லாபம் தராது. கவிதை ரசிகர்களை, கவிதை சுவஞர்களை, கவிதை ஆதரவாளரினை, கவிதை எதிர்ப்பாளரினை, கவிதை மறுதலிப்பை, கவிதை ஒரு தடையை, கவிதை விமர்சனத்தை, கவிதை அரசியலை, கவிதை சிறை வாழ்வை, கவிதை பெரும் ஆபத்தை, கவிதை உயிர் பறிப்பை கொண்டு வருமே அன்றி கவிதை வருமானத்தை ஈட்டும் பொருளல்ல. கவிதை எழுதுவதால் காணும் பலன் என்ன? கவிதை எழுதுவதால் காணும் வருமானம் என்ன? கவிதை சோறு போடாது, கவிதை லாபம் தாராது. கவிதை ரசிகர்களை, கவிதை சுவஞர்களை, கவிதை ஆதரவாளரினை, கவிதை எதிர்ப்பாளரினை, கவிதை மறுதலிப்பை, கவிதை ஒரு தடையை, கவிதை விமர்சனத்தை, கவிதை அரசியலை, கவிதை சிறை வாழ்வை, கவிதை பெரும் ஆபத்தை, கவிதை உயிர் பறிப்பை கொண்டு வருமே அன்றி கவிதை வருமானத்தை ஈட்டும் பொருளல்ல. கவிதையின் பெருமதி காலம் கடந்ததுதான். கவிதையின் பெருமதி காலம் கடந்ததுதான். கவி கொண்டு கைமாறாய் ஏதும் கிடைப்பதில்லை. கவியென்று காமக் கழிசறைகளை எழுதி, கவியென்று காமக் கழிசறைகளை எழுதி புவியிலே விற்கும் சிலர் புரட்டலாம் சில. மெய்யாய் இந்த சமூகமுய்ய இவ்வுலகை பாலிக்க இந்த மனிதகுலம் எழுச்சி பெற கவி செய்தோர் கவிபாடி கஞ்சி குடித்த கதையில்லை. கவிதையின் பெருமதி காலம் கடந்ததுதான். கவி கொண்டு கைமாறாய் ஏதும் கிடைப்பதில்லை. கவி என்று காம கழிசறைகளை எழுதி புவியிலே விற்கும் சிலர் புரட்டலாம் சில. மெய்யாய் இந்த சமூகமுய்ய இவ்வுலகை பாலிக்க இந்த மனிதகுலம் எழுச்சி பெற கவி செய்தோர் கவிபாடி கஞ்சி குடித்த கதையில்லை. கவிபாடி மதிப்பு பொருள் கொண்டவர்கள் யாரும் இல்லை. போர்க்களத்தில் கவிதை புரட்சி செய்தோர் மரணத்தின் கூர்ப்பல்லில் சிக்கி குதறுண்டார் ஆண்டதில்லை. போர்க்களத்தில் கவிதை புரட்சி செய்தோர் மரணத்தின் கூர்ப்பல்லில் சிக்கி குதறுண்டார் ஆண்டதில்லை. கவிதை என உணர்ச்சிகளின் கட்டுக்கடங்காமல் எவர்க்கும் பணியாமல் இருந்தவரும் கவிபாடி கோடிகளை ஈட்டி குவித்ததில்லை. கவிதை என உணர்ச்சிகளின் கட்டுக்கடங்காமல் எவருக்கும் பணியாமல் இருந்தவரும் கவிபாடி கோடிகளை ஈட்டி குவித்ததில்லை. உணர்வை விற்று வாழ்வில் அறிவை வளர்த்து, உணர்வை விற்று வாழ்வில் அறிவை வளர்த்து அறிஞரென வாழ்தல் அது இலாபம் வருமானம் அது கிட்டும்.
உணர்வை விற்று வாழ்வில் அறிஞரென வளர்ந்து வாழ்வில் அறிவை வளர்த்து அறிஞரென வாழ்தல் அது இலாபம், வருமானம் அது ஈட்டும். உணர்வை விற்று வாழ்வில் அறிவை வளர்த்து அறிஞரென வாழ்தல் அது இலாபம், வருமானம் அது ஈட்டும். ஊருலகம் அறிஞர்க்கு ஒரு மதிப்பு தந்துவிடும். வேறு நூறு வருமானம் விருதுகளும் அது அருளும். ஊருலகம் அறிஞர்க்கு ஒரு மதிப்பும் தந்துவிடும். வேறு நூறு வருமானம் விதிகளும் விருதுகளும் அது அருளும். யாரும் அறிஞரெனச் சொல்லி ஆய்வுக்குட்படுத்தி ஆராய்தல், மாநாட்டு குறிப்பெழுதி விவாதித்தல், கட்டுரை வரைதல், கற்றறிந்தோர் முன் அதற்கு முட்டுக் கொடுத்தல், முகம் பார்த்து ஏனையோரை மட்டம் தட்டுதல், விமர்சித்தல், புகழோடு வருமானமும் மீட்டும் வரம்பிட்டு கவிஞர்களாகி பிரயோசனமில்லை. யாரும் அறிஞரெனச் சொல்லி ஆய்வுக்குட்படுத்தி ஆராய்தல், மாநாட்டு குறிப்பெழுதி விவாதித்தல், கட்டுரை வரைதல், கற்றறிந்தோர் முன் அதற்கு முட்டுக் கொடுத்தல், முகம் பார்த்து ஏனையோரை மட்டமும் தட்டுதல், விமர்சித்தல், புகழோடு வருமானமும் மீட்டும் வரம்பிட்டு கவிஞர்களாகி பிரயோசனமில்லை. என்றும் கவிஞர்களும் அறிஞரென மாறுகிறார் என்று கவிஞர்களும் அறிஞரென மாறுகிறார். மண்ணுலகில் வெறும் கவிஞர் வாழ்வை தொலைத்தாலும் என்றும் வரலாற்றில் உயிர்ப்போடே இருக்கின்றார். மண்ணுலகில் வெறும் கவிஞர் வாழ்வை தொலைத்தாலும் என்றும் வரலாற்றில் உயிர்ப்போடே இருக்கின்றார். மன்றுகளில் எப்போதும் வழிபடப்படுகின்றார். யாரும் அறிஞரெனச் சொல்லி ஆய்வுக்குட்படுத்தி ஆராய்தல், மாநாட்டு குறிப்பெழுதி விவாதித்தல், கட்டுரை வரைதல், கற்றறிந்தோர் முன் அதற்கு முட்டுக் கொடுத்தல், முகம் பார்த்து ஏனையோரை மட்டமும் தட்டெழுதல், விமர்சித்தல், புகழோடு வருமானமும் மீட்டும் வரம்பிட்டு கவிஞராகி பிரயோசனமில்லை என்று கவிஞர்களும் அறிஞரென மாறுகிறார். ஆனால் மண்ணுலகில் வெறும் கவிஞர் வாழ்வை தொலைத்தாலும் என்றும் வரலாற்றில் உயிர்ப்போடே இருக்கின்றார். மன்றுகளில் எப்போதும் வழிபடப்படுகின்றார்.